எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஹேர் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், பச்சை பயிர் வந்து நைட்டே நான் வந்து ஊற வச்சுட்டேன். நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ வந்து ஹேரில் தான் அப்ளை பண்ண போகிறேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா முடி வந்து இப்போ ஓவர் ஹீட்னால வந்து முடி எல்லாருக்குமே வந்து முடி கொட்டிக்கிட்டு இருக்கும், முடி வந்து கட் ஆகும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடர்த்தியும் கம்மியாகிட்டு இருக்கும். அதனால தான் இந்த ஹேர் டிப்ஸு. தண்ணி வந்து பயிரில் வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா அரைப்படாது, திரி திரியாக போய் அப்படியே முழுசு முழுசாக கிடக்கும். அதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க, நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். ஷாம்பு மாதிரி நல்லா கொல கொலன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து இப்போ ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மண்டை ஓட்டில் உள்ள சூடெல்லாம் வந்து தணித்து நல்லா வந்து முடி வந்து அந்த கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆகும். இதில் வந்து நீங்கள் விளக்கெண்ணெய் இருந்தால் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நார்மலான கோகோனட் ஆயில் கூட வந்து சேர்த்துக்கலாம். என்னோட ஹேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணி தான் வச்சுருக்கிறேன். அதனால வந்து இப்போ வந்து நான் அப்ளை பண்ணலை. சில பேருக்கு வந்து டைம் கிடைக்காது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பயிரை வந்து முழு பயிராகவே வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா விளக்கெண்ணெய் இது ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று வந்து கலந்து நல்லா ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஹேரில் ஏற்கனவே தேங்காய் எண்ணெய் இருக்குது, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்படியே அரைச்சி அப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு வந்து இது வந்து அப்படியே தடவுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் வந்து நல்லா இறங்கும். சாரா இருந்தால் கூட சில பேருக்கு வந்து அதை அலசறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட சாரா கூட அப்படியே புளிஞ்சிக்கலாம். நான் வந்து அப்படியே தான் வந்து அப்ளை பண்ணுறேன். ஏன்னா இது வந்து அந்த சக்கையோட இருக்கிறப்பே பார்த்தீங்கன்னா அது நல்லா ஈரணும். இப்போ வெறும் தண்ணியாக பார்த்தீங்கன்னா டப்புன்னு அப்படியே இழுத்துரும் குயிக்காக. இது இந்த சக்கையோட இருக்கிறப்ப இது ஈரணைப்பு வந்து அதிகமாக இருக்கும். நல்லா உள்ளுக்குள்ளே வந்து அந்த முடியோட வேர் காம்பு பகுதியிலலாம் வந்து நல்லா இறங்கும். அதுக்காக தான் நான் அப்படியே வந்து அப்ளை பண்ணுறேன், வடிகட்டாமல். உங்களுக்கு வந்து அப்படியே சக்கையோட வந்து அப்ளை பண்ணுறதுக்கு சங்கட்டமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு வெள்ளை துணியில் வந்து நல்லா ஊற்றி நல்லா புளிஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் உண்மையிலே கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே ஜில்லுன்னு அப்படியே இறங்குது. அந்த அதோட அந்த குளிர்ச்சி வந்து நல்லா தெரியுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பாக வந்து இதை யூஸ் பண்ணாதீங்க, ஓவர் குளிர்ச்சி. அதனால தான் பச்சை பயிரை அரைச்சி நல்லா ஹேரில் வந்து அப்ளை பண்ணிட்டேன். ஒரு 20 நிமிஷம் வந்து அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து முடி அதிகமாக கொட்டலை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து வாரத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணாலுமே போதும். மாதத்துக்கு வந்து 2 தடவை யூஸ் பண்ணுங்கள். ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஹேரை வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ எப்படி இருக்கு பாருங்க என்னோட முடி.
ஹேரை வந்து வாஷ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா முடி வந்து நல்லா ட்ரை ஆகிடும். அந்த பச்சை பயிரை அரைச்சி அப்ளை பண்ணதையும் பார்த்தீங்கன்னா காஞ்சி போன பிறகு நல்லா வந்து அப்படியே ட்ரை ஆகிடும். அதை அலசுறப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே முடியெல்லாம் பிச்சுக்கிட்டு வர மாதிரி இருக்கும். அதை ஹேரை வந்து வாஷ் பண்ணுறப்ப வந்து வேகமாக பிடிச்சி பிச்சு பிச்சு வாஷ் பண்ணால் பாதி முடி வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா பொறுமையாக தண்ணி ஊற்றி பொறுமையாக அப்படி இப்படி முடியை வந்து அப்படியே கோரி கோரி விட்டு அதுக்கப்புறம் தான் ஹேரை வந்து வாஷ் பண்ணணும். அப்போ தான் வந்து முடி வந்து உதிராது. இல்லைன்னா முடி வந்து நல்லா ட்ரை ஆகிருக்கிறப்ப வந்து நல்லா பிடிச்சிட்டு அப்படியே பிடிச்சி பிச்சிங்கன்னா முடி வந்து கொட்டும். அதனால் வந்து பொறுமையாக தான் வந்து ஹேரை வந்து வாஷ் பண்ணணும். ஏன்னா முடி வந்து நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா சைனிங்காகவும் இருக்கும். முடி வந்து கொட்டுறதை குயிக்காக வந்து ஸ்டாப் பண்ணும். நிறைய பேர் வந்து இதை கண்டினியூவாக வந்து ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. தெரியாதவங்க சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த ஹேர் டிப்ஸ் போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக நான் எப்படி யூஸ் பண்ணேனே அதே போல் நீங்களும் வந்து யூஸ் பண்ணி முடியை வந்து கொட்டுறதை வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். அவ்வளோதான். அதேமாரி தலை பின்னுறப்ப பார்த்தீங்கன்னா சீவரப்பையும் வந்து சிக்காக இருக்காது. அப்படியே முடி வந்து நல்லா அப்படியே லென்த்தாக கிடக்கிற மாதிரியே இருக்கும். நம்மளுக்கு பின்னி போடுறப்பே முடி வந்து வளைவு வளைவாக இருக்கும். அதே போல் இருக்காமல் வந்து நல்லா ஒரு பின்னுறப்பே வந்து நல்லா சைனிங்காக இருக்கும். முடியை வந்து நல்லா சீவுறப்பு வச்சுக்கிட்டு கிளிப் போட்டால் அழகாக இருக்கும் முடி. இப்படி தான் நான் எப்போதுமே ஹேர் ஸ்டைல் பண்ணுவேன். கண்டிப்பாக வந்து பச்சை பயிரை வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணி முடி கொட்டுறதை வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. தலையும் வந்து அப்படியே ஒரு மாதிரி நெளிவு நெளிவாக இருக்காமல் நல்லா முடி வந்து ஸ்ட்ரென்த்தாக கிடக்கும். பின்னி போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பச்சை பயிரை வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணி வாஷ் பண்ணி முடி எப்படி இருக்குங்கிறத காமிச்சிருக்கிறேன். கண்டிப்பாக வந்து பயன்படுத்தாத நீங்கள் வந்து பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.